Welcome to SRI Tech Tamil.
இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து Asus Vivobookல ஒரு என்ட்ரி லெவல் லேப்டாப் பார்க்க போகிறோம். Asus Vivobook பொறுத்த வரைக்கும் டஃப் கேமிங் நிறைய பேருக்கு தெரியும், ராக் தெரியும், அந்த Vivobook gaming தெரியும், நிறைய கேமிங் லேப்டாப்ஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் Asus வந்து இப்போ என்ட்ரி லெவல் லேப்டாப்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Asusலயுமே லேப்டாப் வந்து Intel Pentium Celeronலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 8 GB RAM, 512 GB SSD, Windows 11 original, MS Office original வெறும் 26,000 ரூபாய்க்கு பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ் வச்சிருக்காங்க. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இதே அவுட்லுக்ல தான் இருக்கும். பட் இப்போ நம்ம கையில் வச்சிருக்க product Core i3 N series laptop. இப்போ 26லேருந்து லேப்டாப் இருக்கு. இதோட கொஞ்சம் ஹை பட்ஜெட்டாக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா Core i3 13 ஜென்ரேஷன்ல N series இருக்கு. இப்போ இது அதுதான் இந்த ப்ராடக்ட். Core i3ல 13 ஜென்ரேஷன்ல N series laptop with 8 GB DDR5 RAM, 512 GB SSD, Windows 11, MS Office original, 15.6ல full HD screen, silver colour. உங்களுக்கு இவங்களும் பார்த்தா 180 டிகிரி இன்ச்சஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 99 ரூபா மட்டும் பே பண்ணீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி, 999 எக்ஸ்ட்ரா பே பண்ணா 3 வருஷம் வாரண்டி ஆஃபர் கொடுக்குறாங்க. அசுஸோட இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷனல் வாரண்டி கிடைக்குது. உலகத்துல நீங்க எந்த மூலையில 155 கண்ட்ரி கிட்ட உங்களுக்கு வாரண்டி கவரேஜ் கொடுக்குறாங்க. எங்க கஸ்டமர்ஸ் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு யூரோப்ல வாங்கிட்டு போய் கூட இந்த லேப்டாப்ஸ்ல யூரோப்ல ஏதாவது சப்போர்ட்ன்றப்போ அடிஷனல் வாரண்டி கிளைம் பண்ணிருக்காங்க. அதனால சப்போர்ட் வைஸ் கவலையே பட தேவையில்லை நம்ம அசூஸை பொறுத்த வரைக்கும். i3 13 generation major brands எல்லாமே DDR4 RAM use பண்ணிருப்பாங்க. இவங்க வந்து DDR5 ரேமோட உங்களுக்கு i3 13 gen N series கொடுக்குறாங்க. அது மாதிரி 512 GB SSD. ஆனால் இதில் ரேம் அப்டேட் பண்ண முடியாது. DDR5 ரேம்ன்றதால ஆன் போர்ட் ரேம் நீங்க எக்ஸ்டர்னல் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண ஸ்லாட் உங்களுக்கு இதுல கிடையாது. உங்களுக்கு அதாவது 8 GB 512 GB போதுன்றவங்க தாராளமாக போகலாம். இது வந்து பிலோ 35,000. இது 33ல இருந்து 35 ரூபாய்க்குள்ள மாறி மாறி இந்த பிரைஸ் இருக்கும். இதோட பல்க் குவான்டிட்டி ஸ்டாக்ஸ் எடுத்திருக்கும். சில்வர் கலர்ன்றதால உங்களுக்கு பார்க்கறதுக்கும் பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த ப்ராடக்ட். அதே மாதிரி கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு USB connectivity, HDMI connectivity, Type C connectivity, Type C pen drive, Type C charging நீங்க எல்லாமே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி HDMI இதெல்லாம் உங்களுக்கு மானிட்டர், ப்ரொஜெக்டர் அவுட்புட் நீங்க இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வேணும்னா Intel Pentium Celeron for 26,000 ருபீஸ்க்கும், இது கொஞ்சம் மிட் லெவலில் இருக்கலாம்னா 33,000லேருந்து 35,000க்குள்ள Core i3 13 gen N series இருக்கு. இவங்களோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமரா ஷட்டர் கொடுத்துருப்பாங்க. நீங்க ஏதாவது கேர்ள்ஸ் வீட்டில் லேடிஸ் யூஸ் பண்றாங்கன்றப்போ பசங்க யூஸ் பண்றாங்க, நம்ம வந்து பிரைவசி ஷட்டர்ன்ற கேமரா ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 34,000 35,000 பட்ஜெட்ல வரக்கூடிய லேப்டாப் கூட மிலிட்டரி கிரேட் டெஸ்டிங் கூட வந்திருக்கு. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிலிட்டரி கிரேட் டெஸ்ட் பாஸ் ஆன லேப்டாப் தான் இந்த 33,000 லேப்டாப். இந்த பிரைஸ் வந்து ஆக்சுவல் 35,000. டிஸ்கவுண்ட் சில டைம் ஆஃபர் கொடுத்தாலும் 32, 33ல இருந்து 35 வரைக்கும் மாறி மாறி இந்த பிரைஸ் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாடல்ஸ்ல அசூஸ்ல ஏதாவது லேப்டாப்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரெடி ஸ்டாக்ஸ் வச்சிருக்கோம். அசூஸ் ஹோல்சேல் ஸ்டோர் நம்ம எனி அசூஸ் லேப்டாப்ஸ் நாங்க சப்போர்ட் பண்ணி தருவோம். ஆன்லைன்ல உங்களுக்கு வெளியே கிடையாது, ஒரு பெஸ்ட் பிரைஸ் நம்ம பண்ணி கொடுப்போம். ஆல் இந்தியா ஃபுல்லாக நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். எதாவது ரெக்கமெண்ட் கண்டிப்பா எங்களுக்கு கால் பண்ணுங்க. Thank you.